அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷாபான் 15, அதாவது பராத் இரவில் நாம் அனைவருமே கட்டாயமாக ஓதிக்கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மக்ரீப்ல இருந்து தொடங்கி நீங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த நேரத்துலையாவது ஒரு நேரத்தில் இந்த சூறாவை ஒரே ஒரு முறை பார்த்து ஓதிடுங்க. இன்ஷா அல்லாஹ் ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. ஏன்னா இந்த சூறாவை பராத்தில் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா பராத்தினுடைய இரவை பற்றி அல்லாஹ் இந்த சூறாவில் குறிப்பிடுறான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த சூறாவில் இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுறான், நிச்சயமாக நாம் அதனை பாக்கியமுள்ள இரவிலே இறக்கினோம், நிச்சயமாக அதன் மூலம் அச்சமூட்டி எச்சரித்து கொண்டே இருக்கின்றோம் அப்படின்னு. அதாவது ஷஅபான் 15 பராத்தினுடைய இரவுக்கு தான் லைலத்துல் முபாரக்கா, லைலத்துல் ரஹ்மா, லைலத்துல் பராத் போன்ற சிறப்பு பெயர்களை கொண்டு அழைக்கப்படுது. அதனால் இந்த சிறந்த சூறாவில் தான் அல்லாஹ் தாலா பராத்தினுடைய இரவை பற்றி குறிப்பிடுறான் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன சூறா அப்படின்னா அதுதான் சூரா துஹான். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான். இன்னும் அரபி ஓத தெரியாதவங்களுக்காக முதல் முறையாக இந்த சூறாவை தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே போய் பார்த்து ஓதுங்க. இந்த சூறா 59 வசனங்களை கொண்ட ஒரு சிறிய சூறா தான். ரொம்ப பெரிய சூறாலாம் கிடையாது. எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் கொஞ்சம் சிறிய சூறா தான். பார்த்த உடனே நீங்கள் ஓதிடலாம். எனவே இன்ஷால்லா கண்டிப்பாக நாளைக்கு நீங்கள் மக்ரீப்ல இருந்து தூங்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. இன்னும் இந்த சூறாவை நம்ம இந்த இரவில், அதாவது பராத்தினுடைய இரவும் இன்னும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய ஒரே இரவில் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது இரட்டிப்பு பலனை நமக்கு பெற்றுத்தருது. ஏன்னா சூரா துஹானை நம்ம ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில் ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இன்னும் ஏராளமான சிறப்புகள் இதற்கு சொல்லப்படுது. யார் ஒருவர் இரவில் சூரா துஹானை ஓதி வருவாரோ அவருக்கு 70,000 மலக்குமார்கள் பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள். அதுவும் வெள்ளிக்கிழமை இரவில் அல்லது பகலில் ஓதி வருபவருக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான். இதனை வெள்ளி இரவில் ஓதி வந்தால் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஹூருல் ஈன்களை மணமுடித்து கொடுக்கப்படும். எவ்வளவு சிறப்பு இருக்கு பாருங்க. இந்த சூறாவை நம்ம ஒவ்வொரு வாரமுமே வியாழக்கிழமை தொடங்கி ஜுமா தினம் முடிகிற வரைக்கும் எந்த நேரத்துலையாவது ஒரு நேரத்தில் நம்ம அவசியம் ஒரு முறை ஓதிக்கொள்ளணும். ஏன்னா அதற்கு 70,000 மலக்குகள் நமக்காக பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. இன்னும் நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்கிறாங்க. இன்னும் இந்த சூறாவை நம்ம ஒவ்வொரு முறை ஓதும் போதும் நமக்காக அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை எழுப்புறான். இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? இன்னும் சொல்லப்படுது, இந்த சூறாவை யார் ஒருவர் வாரத்தில் ஒரு முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலையும் ஒரு சொந்த வீட்டை தர்றானாம், இன்னும் மறுமையிலையும் ஒரு சொந்த வீட்டை உருவாக்குறானாம்.
இன்னும் இந்த சூறாவை யார் வியாழக்கிழமையில ஒரு முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அடுத்த வாரம் வரைக்கும் அல்லாஹாலா ரிசுக்கை அதிகப்படுத்துகிறானாம், செல்வத்தில் பரக்கத் பொழியிறானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்றதுக்கு 70,000 வானவர்கள் வர்றாங்க. இன்னும் நமக்கு ஒரு சொந்த வீடு கிடைக்குது இந்த உலகத்திலையும் மறுமையிலையும். இன்னும் நமக்கு ரிசுக்கை அதிகப்படுத்துது. இன்னும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இன்னும் யார் ஒருவர் வியாழக்கிழமையில இந்த சூறாவை ஓதுவாரோ அவருக்கு ஒரு வாரம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையானதை அல்லாஹால நேரடியாக கொடுத்து உதவுறானாம். அதாவது நமது தேவைகளுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்றானாம், நமது காரியங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்கிறானாம் நேரடியாக. இந்த ஒரு விஷயத்துக்காகவாவது நம்ம எல்லோருமே இந்த சூறாவை வாரத்தில் ஒரு முறை ஓதக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். இன்னும் வியாழக்கிழமையில ஓத முடியலை அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையிலையாவது நம்ம இதை ஓதிடணும். கண்டிப்பாக 2 நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இன்னும் இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதில் நான் மிக முக்கியமானதை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க, அதிக பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. நீங்கள் இந்த ஒரு வாரம் வியாழக்கிழமையில நீங்கள் இதை ஓதி பாருங்க, அடுத்த வாரத்துக்குள்ள உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் நிறைய ஆச்சரியங்களை ஏற்படுத்துவான், நிறைய மாற்றங்களை கொடுப்பான், நிறைய பிரச்சனைகள் நீங்கி இருக்கும், நிறைய அல்லாஹால உங்களுக்கு உதவிகள் கொடுத்திருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் அதுவும் இரட்டிப்பு பலன்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பராத் இரவாகவும் இருக்குது, வியாழக்கிழமை இரவாகவும் இருக்குது. எனவே இந்த நாளை பயன்படுத்தி எல்லோருமே இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் முடிவு செஞ்சு ஒரு 10 நிமிஷம் இருந்து உங்களோட வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இதை எப்படியாவது நீங்கள் ஓதிடுங்க இன்ஷா அல்லாஹ். அந்த நாளின் பரக்கத் கொண்டு, வியாழக்கிழமையின் பரக்கத் கொண்டு, பராத்தினுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் உங்களுடைய அத்தனை தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். இன்னும் எந்த மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் விரும்புகிறீங்களோ தேடுறீங்களோ அந்த மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் இதனுடைய நன்மையின் பரக்கத் கொண்டு. இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை யாருமே சாதாரணமாக நினைக்காதீங்க. ஏதாவது ஒரு அமல்லையாவது நம்முடைய தேவைகள் நமக்கு கபூலாகும். அதை நம்ம எப்படி எந்த முறையில் நம்பிக்கையோடு செய்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் ரொம்ப நம்பிக்கையோடு இந்த சூறாவை ஓதுங்க. ஓதுன உடனே உங்களோட தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. 70,000 வானவர்கள் வருவாங்க உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்றதுக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் அரபி தெரியாதவங்க கவலையே பட வேணாம். உங்கள் எல்லோருக்காகவுமே தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். எல்லோருமே பார்த்து ஒரு முறை ஓதிடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா இந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள நம் அனைவருக்குமே நல்ல அருள் புரிவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.